நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பெட் அனிமல்ஸ் வந்து, அதாவது மினியேச்சரில் சில பெட் அனிமல்ஸ் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதை பற்றின வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நைஜீரியன் டிராஃப்ட் சொல்லப்படுற பிக்மி கோட் அப்படின்னு இந்த பேர் சொல்லுவாங்க. இதுக்கு 2 பேர் இருக்குங்க. இந்த மினியேச்சர் ஆடுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பேர். இந்த ஆடு வந்து இப்போ சேல்ஸுக்கு இருக்குது. மொத்தம் வந்து 3 ஆடு இருக்குதுங்க. இவர் ஒரு நல்ல ஹைட்டில் இருக்கிறவர் தாங்க. அவருடைய காலுக்கே வந்து பார்த்திங்கன்னா முட்டிக்கு கீழே தான் இந்த ஆடே இருக்குதுங்க. இது வந்து ஃபீமேலுங்க. ஒரு டைம் வந்து 2 முறை குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ வந்து சினையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வயது பார்த்திங்கன்னா 3.5 வயது ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுலேயே இன்னொரு பெட்டை ஆடு இருக்குதுங்க. இதனுடைய குட்டி தாங்க. அது இதோட இன்னும் கொஞ்சம் குள்ளையாகவே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து மேலுங்க. இந்த 2 பெட்டைங்களுக்குமே வந்து இதுதான் மேலு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முட்டிக்கு சைஸில் தான் இருக்குதுங்க. இதுக்குமே வந்து 3.5 வயசு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் வர ஆடுகள் மற்றும் கண்ணுக்குட்டிகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் தான். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் கன்னங்குறிச்சி பகுதியில் தான் இருக்குதுங்க. இது ஒரு நிறையா வச்சுருந்தாருங்க. இப்போ இது வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆசையாக எடுத்துகிட்டு வந்தார். இங்கே வந்து சேலத்தில் வந்து அவரால் பராமரிக்க முடியல அப்படிங்கிறதுனால தான் இப்போ சேல் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு ஃபீமேல் வந்து 2 குட்டி போட்டுதுங்க. ஒரு மேல் ஒரு ஃபீமேலு. அதில் வந்து ஒரு ஃபீமேலை வந்து ஒரு நாய் தூக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதுனால தான் அவர் நம்ம இதுக்கு மேலே பராமரிக்க முடியாது, நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிற காரணத்தினால தான் இப்போ சேல் பண்ணுறாருங்க. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையிலேயே கொடுக்குறாரு. அவர் வாங்கின விலையோட இப்போ பராமரிச்சு இருக்கிறாரு. அதோட விலையெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோவிலே நான் விலைகளும் சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னா இது 3வது ஆடு. இதுவுமே வந்து ஃபீமேலு. இதுதான் ஒரு பக்கம் வந்து 2 குட்டி போட்டது. அதில் ஒன்று இறந்துருச்சுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதனுடைய அம்மா தான் இது. இந்த குட்டிக்கு அம்மா. இந்த குட்டி, இந்த மேலு, இந்த ஆடு, இந்த ஃபீமேல், இது 3மே வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாங்கிற விலையில கொடுத்துடலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது வேணும், நீங்கள் மினியேச்சர் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களோ, இல்லை நான் ஷோவுக்காக நான் வந்து நிறைய இடத்துக்கு எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மினியேச்சர் ஆடு வந்து கண்டிப்பாக வாங்கலாங்க. இவ்வளோ விலை குறைவாக வேறு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இது வரைக்கும் மினியேச்சர் ஆடுகளை நீங்கள் பார்த்தீங்க. இப்போ மினியேச்சர் மாடுகளை பார்க்கலாங்க. இது புங்கனூர் குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து 60,000 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வாங்கினது நிறையா விலை தாங்க. ஆனால் நான் வந்து 60,000 ரூபாங்கிற விலை வந்தால் நான் கொடுத்துறேண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களை யாருக்காவது புங்கனூர் மாடு வாங்கணும், அதுவும் ஜோடியாக ஒரே இடத்துல இருந்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இவரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவர் நம்பர் கொடுக்கலைங்க, என்னுடைய நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு புங்கனூர் மாடு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. 60,000 ரூபாய்க்கு கண்டிப்பாக வேறு யாருமே தரமாட்டாங்க.
நீங்கள் விலைகளை வந்து விசாரித்து பார்த்துட்டே வாங்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளுடைய பாரம்பரியமான இனம் தாங்க. தமிழ்நாட்டு பிரீடு தஞ்சாவூர் குட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆண். முன்ன நீங்கள் புங்கனூர் பார்த்தது பெண்ணு, இந்த தஞ்சாவூர் குட்டை வந்து பார்த்திங்கன்னா ஆண். இது ரெண்டுமே ஜோடியாக வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா வந்து ப்ரீடுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த தஞ்சாவூர் குட்டையினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு 1000 2000 மட்டும்தான் என்னால் குறைக்க முடியும்னா மற்றபடி குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் ரொம்பவே குறைந்த விலையில தான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லா வந்து குட்டையாகவே இருக்குதுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களை யாருக்காவது வேணுங்கிற நண்பர்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த விலைக்கு உங்களுக்கு ஓகேன்னா நான் அவர்கிட்ட ஜாயின் பண்ணி விட்றேன், நீங்கள் பேசிக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த கூஸ் வாத்துகளும் வந்து விற்பனைக்காக இருக்குது. இதில் வந்து மொத்தம் அவரது ஒரு 3 ஜோடி 4 ஜோடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலர்லேயும் இருக்குது, ஒயிட்லேயும் இருக்குன்னா வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து 5000 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு 5-6 மாதங்கள் கடந்த கூஸ் வந்து ஜோடியே வந்து 4000 ரூபா வரைக்குமே சேல் ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து வாங்கினோடனே முட்டை வைக்கிற ஸ்டேஜில் இருக்க அடல்ட்டில் இது 5000 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. யாருக்காவது கூஸ் வேணுங்கிறவங்க தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா முள்ளெலின்னு சொல்கிற ஹெட்ஜாக் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பேர் அவர்கிட்ட இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து 10,000 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலான்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு கூண்டோடையே வேணும் அப்படியே செட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அல்பினோன்னு சொல்கிற கலருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லுமே ரெண்டுமே அடல்ட்டுங்க. 2 முறை வந்து குட்டி போட்டிருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ வாங்கிட்டு போனீங்கனாலும் உடனடியாக வந்து குட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா இதே மாதிரி கூண்டு அமைப்பிலே நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உடனடியாக வந்து குட்டி போட ஆரம்பிச்சிருங்க. அனைத்து பெட் அனிமல்ஸினுடைய விலைகளும் நான் சொல்லியிருக்கேன். இந்த விலைகள்லாம் உங்களுக்கு ஏதாவது கட்டுப்படி ஆகிற மாதிரி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நண்பர்கள் இருந்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு தான் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நியரஸ்ட்டாக நீங்கள் ரேட்டு கேட்டிருந்தீங்கன்னா நான் அவருடைய நம்பரே கொடுக்குறேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதனுடைய செட்டு அப்படியே நீங்கள் 15,000 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டியே வந்து ஜோடி வந்து 10,000 ரூபாய் வரைக்குமே சேல் ஆகுது. இங்கே வந்து அடல்ட்டே உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் தராங்க. ஏதாவது பராமரிக்க முடியலைங்கிற காரணத்தினால தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் பார்த்தா எந்த பெட் அனிமல்ஸாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே கான்டாக்ட் பண்ணுங்கள் என்னுடைய நம்பருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.